ஸ்கூல் விட்டு வரக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு கப்பு அவல் வச்சுட்டு இது போல் வித்தியாசமாக ரெண்டு மெத்தடில் நல்லா மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. அவலில் செய்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஸ்நாக்ஸை நம்ம ரொம்ப ரொம்ப குயிக்காக ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு அவல் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு சம்பா அவல் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அது கூட அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன் வச்சு. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு 1¾ கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் அவலையும் அரிசி மாவையும் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 1¾ கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போது மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை ஒரு மூடி போட்டு மூடிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா ஒரு விரிஞ்ச பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இந்த மாவை நல்லா கையால் பிசைஞ்சுக்கோங்க. மாவு லைட்டாக சூடாக இருந்துச்சுன்னா இடையிடையாக கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் வந்து மாவை பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா அந்தளவுக்கு சூடு வந்துட்டு கையில் ரொம்ப பிடிக்காது. சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் இது போல் கையால் குத்தி விட்டு மாவை பிசைஞ்சுக்கோங்க. மாவு இது போல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ மாவை பிசைஞ்சாச்சு. இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சுட்டு நல்லா பால் மாதிரி உருட்டிடுங்க. நல்லா உருட்டினதுக்கு அப்புறமா இந்த விரலுக்கு நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சாலே போதும், பார்க்குறதுக்கு அப்படியே குர்குரே ஷேப்பில் இருக்கும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையுமே ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக அந்த விரலில் வச்சுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அழகாக ஷேப்பு வரும். உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி எடுக்கக்கூடாது. விரலில் வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது தான் இந்த ஷேப்பு கரெக்டாக வரும். இப்போ இது போலவே நான் பாதியை மட்டும் இந்த மாதிரி குர்குரே ஷேப்புக்கு ரெடி பண்ணியிருக்கேன். மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து குர்குரே ஷேப்பில் இருக்குல்ல அதை பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய்க்குள்ளே எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுமே கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாது. லைட்டாக மொறு மொறுன்னு வந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா லைட்டாக கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க.
நல்லா சலசலப்பாக அடங்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுங்க. எண்ணெயில் சேர்த்ததுமே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால உடஞ்சிடும். இப்போ குர்குரே ஷேப்பில் இருக்கிறது எல்லாத்தையுமே நான் பொரிச்சு எடுத்தாச்சு. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இப்போ நம்ம பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் எண்ணெயில் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையுமே நம்ம மிதமான தீயில வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு வரும். எண்ணெயில் போட்டதுமே கரண்டி வச்சு கிண்டி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் அது நின்று பொரியட்டும். லைட்டாக மொறு மொறுன்னு வந்த மாதிரி இருக்கும். எண்ணெயில் மேலே வந்து நிற்கும். அதுக்கப்புறமா ஜெண்டிலாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு ஓரளவுக்கு நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு நல்லா எண்ணெயை வடித்து எடுத்துருங்க. இப்போ ரெண்டையுமே பொரிச்சாச்சு, இருக்கட்டும். இப்போது ஒரு தட்டில் கொஞ்சமாக வத்தல் தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இந்த மசாலாலேருந்து பாதியை மட்டும் எடுத்துகிட்டு குர்குரே ஷேப்பில் ரெடி பண்ணி பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியது தான். இது போலவே நம்ம பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கோம்ல, அது கூடயும் மீதி இருக்கிற மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டுமே சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கடையில் குர்குரே லேஸ்னு வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக வீட்டில் இது போல் அவல் வச்சு ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லோருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா கடையில் குர்குரேலாம் வாங்கி கேட்கவே மாட்டாங்க. இப்போ நான் எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உடைக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இது நல்ல மொறு மொறுன்னு இருக்குங்கிறது. கண்டிப்பாக வீட்டில் நான் சொன்னது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து சம்பா அவலில் செஞ்சுருக்கிறதுனால இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குது. நீங்கள் வெள்ளை அவலில் செஞ்சீங்கன்னா கடையில் கிடைக்கிறது போல் அழகாக நல்ல கலராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.